கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, அடைக்கல அன்னையின் அன்பு பக்தர்களே, என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள், உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை கொடுக்கும் என்று மிக அழகாக ஆண்டவர் நமக்கு எடுத்துரைக்கின்றார். உண்மை உங்களுக்கு விடுதலை கொடுக்கும் என்று சொன்னால், நாம் அடிமைகளாக இருக்கின்ற பொழுதுதான் நமக்கு விடுதலை என்பது தேவையான ஒன்றாக இருக்கும். எப்படிப்பட்ட அடிமைத்தனங்கள் என்று இருக்கிறது என்று நாம் முதலில் சிந்தித்தோமானால், இரண்டு விதமான அடிமைத்தனங்களை நாம் பார்க்கலாம். புற அடிமைத்தனம், அக அடிமைத்தனம் என்று சொல்வார்கள். புற அடிமைத்தனம் என்று சொன்னால், நான் விரும்பினாலும் நான் விரும்பாவிட்டாலும் என்னை ஒருவர் அடக்கி ஆள்வது. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம், நம்ம எல்லாம் ஆங்கிலேயர்களுக்கு அடிமைகளாக இருந்தோம் என்று சொல்கிறோம் அல்லவா? நாம் விரும்பி அல்ல, மாறாக அடிமைகளாக ஆக்கப்பட்டோம். இது புற அடிமைத்தனம். வரலாற்று விவிலிய வரலாற்றில் கூட நாம் இதை கவனிக்கலாம். இஸ்ராயல் மக்கள் பபிலோனியர்களுக்கு, எகிப்தியர்களுக்கெல்லாம், ரோமையர்களுக்கெல்லாம் அடிமைகளாக வாழ்ந்திருக்கின்றார்கள். இது புற அடிமைத்தனமாக நாம் பார்க்கலாம். அக அடிமைத்தனம் என்று சொன்னால் இது நாம உருவாக்கி கொள்வது, இது நம்ம யாரும் கட்டாயப்படுத்துவது கிடையாது. எப்படி என்று சொன்னால், நாம் தவறான செயல்களில் ஈடுபடுகின்ற பொழுது, தவறான எண்ணங்களை கொண்டிருக்கின்ற பொழுது, தவறான செயல்களில் ஈடுபடுவதோடு மட்டுமல்லாமல் அதை மற்றவர்களை உட்படுத்துகிற பொழுது நாம் அக அடிமைத்தனத்திற்கு உள்ளாகின்றோம். இந்த புற அடிமைத்தனத்தை விட அக அடிமைத்தனம் கொடுமையானது. ஆகவே தான் இந்த தவ காலத்திலே நாம் நம்முடைய அக அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். இன்னும் ஒரு சில நாட்களிலே நாம் புதிய புனிதமான வாரத்திற்குள் நுழைய இருக்கின்றோம். அப்படியெனில் இந்த புனித வாரத்திற்குள் நுழைவதற்கு முன்பு நம்முடைய உள்ளங்கள், நம்முடைய அக அடிமைத்தனங்கள் முழுமையாக நீக்கப்படுகிற பொழுது நாம் கொண்டாடப் போகின்ற அந்த பாஸ்கா விழா அர்த்தமுள்ள விழாவாக இருக்கும் என்பதை உணர்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் எவைகளில் அடிமைகளாக இருக்கிறோம் என்று எண்ணி பார்ப்போம். நாம் பெரும்பான்மையாக எடுத்துக்கொண்டோமானால் இன்றைய கால கலாச்சாரத்தில் நாம் தவறான எண்ணங்களில் அடிமைகளாக இருக்கிறோம். டிவி கலாச்சாரத்திற்கு நாம் அடிமைகளாக இருக்கின்றோம். செல்லுக்கு நாம் அடிமைகளாக இருக்கின்றோம். பல்வேறு விதமான வலைதளங்களுக்கு நாம் இன்று அடிமைகளாக இருக்கிறோம்.
சாதிய எண்ணங்களுக்கு நாம் அடிமைகளாக இருக்கின்றோம். நான் நினைப்பதுதான் சரி என்று சொல்லுகின்ற மனப்போக்கை கொண்டவர்களாக கொண்ட அடிமைகளாக நாம் இருக்கிறோம். இப்படி பலவிதமான அடிமைத்தனங்களுக்குள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இவைகளிலிருந்து விடுபட்டு என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு அமைதியை, நிலையான வாழ்வை கொடுக்கிறேன் என்று சொல்லி நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இந்த அடிமைத்தனத்திலிருந்து நாம் வர வேண்டுமானால் வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க அழைக்கப்படுகிறோம். நான் தொடக்கத்திலே வாசிக்கப்பட்ட போதும் சரி, நான் மறை உரையை தொடங்கும் போதும் சொன்னேன், என் வார்த்தையை தொடர்ந்து கேட்டால் என்ற முக்கியமான வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும். இந்த தொடர்ந்து கேட்டல் என்றால் என்ன என்றால் நிலைத்திருத்தல் என்பது பொருள். அதாவது கடவுளுடைய வார்த்தையை கேட்டு ஒவ்வொரு நாளும் செயல்படுகின்ற வாழ்கின்ற நிலை என்று சொல்வார்கள். அப்படியெனில் இறை வார்த்தையை நாம் எப்படி உள்வாங்கி அதை செயலாக்கப்படுத்துகிறோம் என்று எண்ணி பார்க்க வேண்டும். எவன் ஒருவன் இறை வார்த்தைக்கு ஏற்ப வாழ்ந்து செயல்படுகிறானோ அல்லது நிலைத்திருக்கிறானோ அவன் உண்மையை அறிந்து கொள்கிறான். ஆண்டவர் என் மீட்பர் என்பதை தெரிந்து கொள்கிறான். ஆண்டவர் என் வாழ்வு என்பதை தெரிந்து கொள்கிறான். ஆண்டவர் எனக்கு எல்லாம் என்று உணர்ந்து கொள்கிறான். ஆகவே அத்தகைய ஆண்டவரை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால், உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டுமானால், இந்த அக அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டுமானால் இறை வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக, பின்பற்றக்கூடியவர்களாக நாம் இருக்க அழைக்கப்படுகிறோம். இந்த அடிமைத்தனத்திற்கு பலவிதமான சோதனைகள் நமக்கு வரும். அவதான் நம்மளை அடிமையாக்கும். இன்னைக்கு சில சமயங்களில், பல சமயங்களில் பெற்றோர்கள் எல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், பிள்ளைங்களுக்கு சாப்பாடு ஊட்டும்பொழுது முதல்ல செல்லை கையில் கொடுத்துன்னு சாப்பாடை ஊட்டுறோம். ஏங்க கொடுக்குறீங்கன்னு கேட்டால் அப்போ தான் சாப்பிட்றான் அப்படிங்கிறோம். யார் பழக்கிறா? நம்ம தான் பழக்கிறோம். அதுக்கு முன்னாடி செல்லு வராததுக்கு முன்னாடி யார் சாப்பாடு ஊட்டினாங்க, எப்படி ஊட்டினாங்க? ஏன் இப்போ மட்டும் செல்லை கொடுத்தா தான் சாப்பிட்றான்? என்ன கலாச்சாரத்திற்குள் நாம் அடிமைகளாக மாறிக்கொண்டிருக்கிறோம்? அப்படி என்றால் ஒவ்வொரு நேரத்திலையும் நாம் ஒவ்வொரு தேவைகளுக்கு, ஆசைகளுக்கு அடிமைகளாகி கொண்டிருக்கிறோம். இந்த அடிமைத்தனம் என்பது இன்னொருவரால் நமக்கு புகுத்தப்படுவதில்லை, கட்டாயப்படுத்துவதில்லை. மாறாக அந்த நிலைக்கு இன்றைய கலாச்சாரம் நம்மை தள்ளி கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. நாம் வாழ ஆரம்பித்து விடுவோம். பத்தோட பதினொன்று அத்தோட நானும் ஒன்று என்று சொல்லி எல்லாரும் வாழ்கிறான், நானும் வாழ்கிறேன், எல்லாரும் போகிறான், நானும் போகிறேன், எல்லாரும் செய்கிறான், நானும் செய்கிறேன் என்று சொல்லி நாம் சமரசம் செய்து கொள்கிறோம். அது அல்ல வாழ்க்கை. மாறாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற ஒருவன், ஆண்டவருடைய வார்த்தையை பயன்படுத்துகிற ஒருவன், ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஏற்ப வாழ விரும்புகிற ஒருவன் நிலைத்து நிற்க வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், தானியேல் புத்தகங்களே அந்த மூன்று மனிதர்கள் துன்பத்திற்கு உள்ளானார்கள். மாற்று தெய்வத்தை வழிபட கட்டாயப்படுத்தினார் நெபுகத்நேசர் அரசன். ஆனால் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அருமையான வார்த்தைகளை பயன்படுத்த, ஆண்டவர் எங்களை மீட்பதற்கு வல்லவராக இருக்கின்றார். ஒருவேளை ஒருவேளை அவர் விரும்பாவிட்டாலும் எங்களை கைவிட்டாலும் நாங்கள் கவலைப்படவில்லை, ஏனெனில் ஆண்டவர் எங்களுக்கு இருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் உறுதியோடு இருந்தார்கள். ஆண்டவர் அவர்களை காப்பாற்றினார் என்று அடுத்த பக்கம். ஆனால் அவர்களிடமிருந்த அந்த உறுதியான மனநிலை நம்மிடம் இருக்க வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியமானது. வாழ்க்கையில் எண்ணற்ற சோதனை வந்தாலும், பாவத்திற்கு நம்ம உள்ளாகக்கூடிய நிலை ஏற்பட்டாலும் நாம் வீழ்ந்து விடாமல் உறுதியோடு இருக்கின்ற பொழுதுதான் நாம் உண்மையான அக விடுதலை பெற்றவர்களாக மாறுகிறோம். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, இந்த இறை வார்த்தை ஆற்றல் மிக்க வார்த்தை, உள்ளத்தை ஊடுருகின்ற வார்த்தை, நம் உள்ளத்தை ஊடுருவி சரிப்படுத்துகின்ற ஆற்றல் கொண்ட வார்த்தை. அத்தகைய வார்த்தையை நாம் வாழ்வாக்க ஒவ்வொரு நாளும் முயல்கிறோமா என்று பார்ப்போம். இந்த வார்த்தை நம் வாழ் நம்பிக்கைக்கு அச்சாரமாக இருக்கிறது. இந்த இறை வார்த்தை நம் உண்மைக்கு ஆணித்தரமாக இருக்கிறது. இந்த இறை வார்த்தை நம் வாழ்வுக்கு வழியாக இருக்கிறது. இந்த இறை வார்த்தை நம் மீட்புக்கு வழியாக இருக்கிறது. இந்த இறை வார்த்தை நம்ம இறைவனோடு இணைக்கக்கூடிய உன்னத கருவியாக இருக்கிறது. ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசிப்போம். இறை வார்த்தையை வாசிப்பதோடு மட்டும் நின்று விடாமல் அதை வாழ்வாக்குவோம். அன்னை மரியாளுடைய வாழ்க்கையிலே நாம் அதைத்தான் பார்க்கிறோம். மிக நன்றாக கவனித்து பாருங்களேன். கடவுள் வானதூதர் வழி கடவுள் வானதூதர் வழியாக இறைவாக்கை உரைக்கின்ற பொழுது இதோ உமது அடிமை என்று ஏற்றுக்கொள்கின்றார். எந்த இடத்திலையும் மறுப்பு தெரிவிக்காமல் ஆம் என்று சொல்லி கடைசி வரை பின்பற்றுகின்றார். எந்த அளவிற்கு கல்வாரி மகனே மலையிலே தன் மகனை கொடுக்கின்ற பொழுது கூட, அர்ப்பணிக்கின்ற பொழுது கூட, தாரை வார்க்கின்ற பொழுது கூட இது கடவுளின் சித்தம் என்று சொல்லித்தான் கடைசி வரை வாழ்ந்தாள். ஆகவே வார்த்தைக்கு அவள் கடைபிடித்தவளாக இருக்கின்றார். வாசகத்தில் வாசிக்க கேட்டோமே, நற்செய்தி வாசகத்திலே ஆபிரகாமுடைய மக்கள் என்று பெருமை அடித்துக் கொண்டார்கள் யூதர்கள். ஆபிரகாமுடைய வாழ்க்கையை வாழ்ந்தார்களா என்றால் இல்லை. ஆபிரகாம் எப்படி வாழ்ந்தார்? கடவுள் சொன்ன ஒவ்வொன்றையும் கடைசி வரை கடைபிடித்தார். ஏன் என்று கேள்வி கேட்காமல் கடைபிடித்தார். நான் உனக்கு காட்ட இருக்கிற நாட்டிற்கு நீ போ என்று சொன்னார், போனார். நான் உனக்கு சொல்லுகின்ற நான் உன்னுடைய சந்ததியை பெருக செய்வேன் என்று சொன்னார், நம்பினார். நடக்கவில்லை, ஆனாலும் நம்பினார். கொடுத்த ஒரு மகனையும் எனக்கு பலி கொடு என்று சொன்னார், கொடுக்க முன் வந்தார். இப்படி எல்லா நிலையிலும் மறுப்பு பேசாமல் கடவுளுடைய வார்த்தைக்கு முற்றிலுமாக கீழ்ப்படிந்து செயல்பட்டார். ஆகவே தான் நம்பிக்கையின் தந்தையாக நாம் இரு அவரை அழைக்கின்றோம். அந்த அதுபோல நாமும் வார்த்தையை வாழ்வாக்குமானால், வாழ்வாக்குவதற்கு உறுதியாக நாம் முயற்சி செய்தோமானால் இறைவனுடைய அருள் நாம் ஒவ்வொருவரையும் தொடர்ந்து வழி வழிநடத்தும். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனிதர்களுடைய வாழ்க்கை கூட அப்படித்தான். எத்தகைய இடர்கள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் எதற்கும் அக அடிமையாக இருந்தாலும் சரி, புத புற அடிமையாக இருந்தாலும் சரி, எதற்கும் அடிமையாகாமல் ஆண்டவருடைய விருப்பத்திற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டார்கள், வார்த்தையை வாழ்வாக்கினார்கள். ஆகவே தான் அவர்கள் புனிதர்களாக உயர்த்த பெற்றார்கள். நாமும் அவர்களைப் போன்று வார்த்தையை வாழ்வாக்கி ஆண்டவருக்கு உரியவர்களாக வாழ தொடர்ந்து இத்திருப்பலியிலே மன்றாடுவோம்.